Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது விளாக் தாங்க பார்க்க போகிறோம். மார்கழி நாலாவது நாள் வெள்ளிக்கிழமை, ஹனுமத் ஜெயந்தி. அதனால் காலையில் எப்பவும் போல் ரொட்டீனாக ஏஞ்சி வாசல் பெருக்கி கோலம் போட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. நீங்களும் கும்பிட்டிங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னடா இது வாழ்க்கை அப்படின்ட்டு உங்களுக்கு என்னைக்காச்சும் தோணிச்சாங்க? ஒருவேளை அப்படி தோணிச்சேன்னா எனக்கு தோணுனது நான் சில பாயிண்ட்டு சொல்லலான்ட்டு ஆசைப்பட்றேன். ஒருவேளை அந்த பாயிண்டில் ஒரு பாயிண்ட்டாவது உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சான்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறோமோ அது அதனால் நம்மளே கஷ்டப்படுவோம். ரெண்டாவது பாயிண்ட்டு, எல்லோரும் வேணும்னு நினைக்கிறோமோ அவங்க தான் தனிமையில் தான் விட்டுட்டு போவாங்க. மூணாவது, நல்ல மனசோட உதவி செய்வங்க தான் சீக்கிரம் ஏமாற்றுவாங்க. நாலாவது, யாருமே வாழ்க்கையில் இழக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அவங்க தான் சீக்கிரமாக விட்டுட்டு போயிடுவாங்க. ஆறாவது, பாசமும் நேர்மையும் இருக்கிறவங்க தான் வாழ்க்கையை சும்மா எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடாது. நட எட்டாவது, நடிக்கிறவங்க தான் இந்த உலகத்தில் ரொம்ப நல்லவங்க. இந்த பாயிண்ட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் உண்மையாக இருந்தவங்களால தான் கஷ்டப்படுத்துவாங்க. அடுத்தவங்க தேவைக்காகவே செய்கிறவங்க தான் கேட்டு உதவி செய்ய யாருமே இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் நம்பி வாழ்க்கையில் நடக்கிறது நடக்கிறதுனால தான் இந்த வாழ்க்கையே ரொம்ப கஷ்டமாக போகும் சில பேருக்கு. அதை நீங்கள் யாருன்னா ரியலைஸ் ஆகிருக்கிறீங்களா நம்ம வாழ்க்கையில் இந்த பாயிண்ட் நடந்துச்சுன்ட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் நிறைய சமையல் வீடியோஸ் எல்லாம் இருக்குது, நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேசுகிற பாயிண்டில் உங்களுக்கு எந்த பாயிண்ட் பிடிச்சிச்சு, எப்படி இருந்தது வீடியோன்ட்டு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக்கு தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். Thanks for வாட்சிங்.